Welcome friends. இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மாட்டுப் பொங்கல் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து மாடெல்லாம் குளிப்பாட்டி மாட்டுக்கு பொட்டு வச்சு பாலெல்லாம் கறந்துட்டு மாட்டுக்கு வந்து ஒரு பாட்டு போடுவாங்க. அதாவது இப்போ பொங்கல் இதெல்லாம் வச்சு க கரும்பெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல், பால் பானை பொங்க அந்த மாதிரிலாம் பாடுவாங்க. பாடிட்டு பொங்கலை வந்து மாட்டுக்கு ஊட்டி விடுவாங்க. ஊட்டி விட்டுட்டு அந்த தண்ணியெல்லாம் தெளித்து விடுவாங்க மாடுகளுக்கு. இது வந்து வருஷத்துக்கு ஒரு பிறந்த நாள் மாதிரி மாட்டுக்கு எல்லாத்துக்கும் செய்கிறது. இது எல்லாத்துக்கும் வழக்கம், வருஷம் வருஷம் செய்வாங்க. இதுதான் மாட்டுப் பொங்கல். கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் பண்டிகையை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க.